Senthilkumar, முழுமையான விவரங்கள் என்ன சொல்லுங்க.
திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி பகுதியில் உள்ள ஆத்திருக்குப்பம் ஊராட்சி ஒன்றிய பகுதியில் தொடக்கப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. தொடக்கப்பள்ளியில் 130 மாணவர்கள் மற்றும் 6 ஆசிரியர்கள் பணிபுரிந்து வந்த நிலையில் கூடுதல் வகுப்பறைகளாக 2 வகுப்பறை கட்டிடங்கள் 33 லட்சம் ரூபாய் மதிப்பில் தொடங்கப்பட்டது. இந்த பள்ளி கட்டிடத்திற்கு பள்ளி மாணவர்கள் அமர்வதற்காக முன்னாள் ஊராட்சி மன்ற அலுவலகம், அதாவது பழமையான கட்டிடத்திலும் அதே போல பள்ளி அருகே உள்ள நூலகத்திலும் மாணவர்களை தங்க வைத்து படிக்க வைத்த நிலையில் பழுதடைந்த கட்டடத்தில் மாணவர்களை அமர வைத்து பாடம் நடத்தப்பட்டு வந்தது. இந்நிலையில் புதிதாக 2 வகுப்பறை கட்டடம் இன்னும் முழுமை பெறாமல் தரமற்ற முறையில் பள்ளி கட்டடம் கட்டுவது குறித்து நமது News7 Tamil செய்தி வெளியானதை தொடர்ந்து 2 நாட்களுக்கு முன்பு இந்த செய்தி வெளியானதை தொடர்ந்து திட்ட இயக்குனர் உமா மகேஸ்வரி நேரில் இன்று ஆய்வு மேற்கொண்டார். ஆய்வு மேற்கொண்டு பள்ளி தரம் குறித்தும் பள்ளி கட்டடம் கட்டுவது தரம் குறித்தும் பள்ளி மாணவர்களை பழைய ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் அமர வைக்கப்பட்டது குறித்தும் ஆய்வு மேற்கொண்டார். அப்பொழுது ஊராட்சி மன்ற தலைவர் பழைய கட்டிடத்தில் பள்ளி மாணவர்களை அமர வைக்கக்கூடாது என்றும் ஊராட்சி மன்ற தலைவர் கே செந்தில்குமாரிடம் எச்சரிக்கை விடுத்து அதுக்கப்புறம் பள்ளி மாணவர்களை பள்ளி கட்டடத்தை பழைய கட்டடத்தில் அமர வைக்காமல் புதிய கட்டடத்தில் அமர வைக்க மாற்று ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இந்த பள்ளி தரம் கட்டப்பட்டு வருவது குறித்து திட்ட இயக்குனர் உமா மகேஸ்வரி இன்று ஆய்வு மேற்கொண்டு அதிகாரிகளுக்கு எச்சரிக்கை விடுத்தார். இனி வரும் காலங்களில் பள்ளி கட்டடம் தரமாக கட்டப்பட வேண்டும் என்றும் தற்பொழுது இப்பணிகள் பள்ளி கட்டிடம் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு எச்சரிக்கை விடுத்து சென்றார். இச்சம்பவம் இப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. நமது News7 Tamil செய்தி எதிரொலியால் பள்ளி கட்டிடம் சிறப்பாக பணிகள் தொடங்கப்பட்டு வருகிறது. கிருஷ்ணவேணி.
பள்ளி வகுப்பறை கட்டிடம் தரமற்ற முறையில் கட்டப்படுவதாக News7 Tamil செய்தி வெளியிட்ட நிலையில் அதன் கட்டட இயக்குனர் தற்போது ஆய்வு மேற்கொண்டிருக்கிறார். இது குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி செந்தில்குமார்.